ஹலோ மக்களே, நம்மளோட Vikaக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பயங்கரமாக இருந்தது ரெண்டு நாள் எபிசோடு. குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்த டைமில் பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து கான்சியஸில் இல்லை. ஆனால் வந்து காவேரி குழந்தைய கண்டிப்பாக வந்து வெளியே எடுத்துடணும், அப்போ தான் சேஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எடுத்துட்டாங்க. பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அழகாக வந்து சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் பயங்கர ஹாப்பி. இந்த இடத்துல விஜய் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், அதுதான் எனக்கு தோணுச்சு. பயங்கரமாக துள்ளி குதிச்சிருப்பார். அந்த இடத்துல விஜய் இல்லைங்க, அவரே கா மயக்கத்தில் இருக்கிறாரு. ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் காவேரிக்கு, அதாவது நம்மளோட Vikaக்கு பெண் குழந்தை, எல்லாரும் பெண் குழந்தை தான். கங்காவுக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு, காவேரிக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. ஆண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும் அப்படின்னு எல்லாம் முட்டிக்கிட்டு அடித்ததில் விஜய் சொன்ன மாதிரி பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதோட நம்ம விஜய் இருந்திருந்தால் பயங்கர சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட பாயிண்ட்டு. ஃபேன்ஸ் எல்லாமே வந்து அதை தான் வந்து நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அட்மிட் ஆகிட்டாங்க. அது ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமான விஷயங்க. அதாவது டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆக்சிடெண்ட் ஆகி ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்க. ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது. இந்த இடத்துல குழந்தைய பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ணவங்க, குழந்தைய பற்றியே பேசினவங்க, குழந்தைக்காகவே வாழணும்னு நினச்சவங்க நம்மளோட Vika இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இப்போ இந்த இடத்துல இல்லை. அவங்க எப்போ மயக்கத்துலேருந்து வெளியில் வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பயங்கரமான ஒரு ட்ராக்கை கொண்டு போகிறாங்கங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நிவின் இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். கங்கா குழந்தை இருக்கிறதுனால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படின்னா குழந்தை தாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நமக்கே ஒரு ஆறுதலாக தான் இருக்குது, பார்க்குற ஆடியன்ஸுக்கேவும் அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். அது அழகாக டைரக்டர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா குழந்தைன்ற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாலே இங்கே எல்லாருமே கொஞ்சம் ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சரியாகும் அப்படின்னு நினச்சிருக்காரு போல் இருக்கு. குழந்தை நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம விஜய் காவேரி நாளைக்கு நாளை கழிச்சு அந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக கான்சியஸ்க்கு வருவாங்க, மயக்கத்துலேருந்து தெரிவாங்க அப்படின்னு தான். எப் எனக்கு ஒரு விஷயங்க, காவேரி வந்து எப்போவுமே வந்து சொல்லுவாங்க, எனக்கு ஏதாவதுனா நீங்கள் விட்டுற மாட்டீங்களே, என்னை விட்டுற மாட்டீங்களே அப்படின்னு. என்ன ஏதுன்னு அது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஏதாவது ஒரு விஷயத்த லைனில் போட்டுக்கிட்டே வருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று கொண்டு வந்து உள்ளே கோர்த்து விட்ருவாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. இன்றைக்கி இருக்கிறதுல சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மட்டும்தான் என்னோடய இது, சரிங்களா?